ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நான் நேற்று சொன்னபடி இன்றைக்கி வந்து ஷாம்லா நவராத்திரியோட இரண்டாம் நாள். அதில் அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாடல்கள் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இந்த பத்து நாளில் நம்ம ஒம்பது நாள் நவராத்திரிக்கு ஒரு ஒரு பாடல் நம்ம ஈவினிங் சாமி கும்பிடும்போது நமக்கு தெரிஞ்ச வழியில் சாமி கும்பிட்றப்ப இந்த பாட்டை எளிமையான வழியில் இருக்கிற தமிழ் வழி பாட்டை நம்ம படித்து ப பூஜிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருக்கிறது அபிராமி அந்தாதியிலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு பாட்டில் இது அதுலேருந்து நிறைய பாட்டு இருக்குது அபிராமி அந்தாதியில். அதிலேருந்து நான் கொஞ்சம் பாட்டு உங்களுக்கு ஒரு பத்து பாட்டு மட்டும் நான் ஈஸியாக இருக்கிறத எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். உதி உதிர்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாமாதுளம் போதும் மலர்க்க மாலை துதிக்கின்ற மின்கொடி மென் க மென்கடி குங்கும தேயே என் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என் விழித்துணையே. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எப்பயும் படிக்கிற மாதிரி இப்படி தான் நான் படிப்பேன். இந்த மாதிரி தான் சாமியோட ஒவ்வொரு பாட்டு எல்லாமே நான் படிப்பேன். அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.